அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம், திருமண பொருத்தம் இதில் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து, திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான மாசி மாத ராசி பலன்கள். பாக்கியமான மாதம்னு சொல்லணுங்க. பாக்கியமான மாதம். நீங்கள் இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு பாக்கியமான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் 1, 2, 3, 4 பாதங்கள் எந்த பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் மாசி மாதத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பயணங்கள் இருக்கும், வேலையில் முன்னேற்றம் இருக்கும், வேலை சார்ந்த விஷயங்களில் முயற்சிகள் சிறப்பான முறையில் வெற்றி அடையும், பயணங்களில் வெற்றி தரும், ப்ரமோஷன் கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும், புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், பழைய நண்பர்கள் மீண்டும் வருவாங்க, நல்ல ஒரு பிஸ்னஸ் ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா மூலமாக நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பொருளாதார வளர்ச்சியும் பொருளாதார முன்னேற்றமும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமும் அடைவீங்க. மருத்துவம் படிக்கக்கூடியவங்களுக்கு சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்ற காலகட்டம். குறிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரங்க தான் மருத்துவத்துக்குள்ளே அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா சுவாதி ராகுவினுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சுவாதியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. காதல் பண்ணக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும்.